அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர். ஆனி மாதம் பதினெட்டாம் நாள் புதன்கிழமை ஏழு ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். நமது ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா புறங்கரை. புறங்கரை ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டிவனம் டு ஒலக்கூர் ரூட்டில் போனீங்கன்னா புறங்கரை என்ற கிராமத்தில் இன்று இரவு ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம். மனோ நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆண்டிப்பாளையம். ஆண்டிப்பாளையம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வை கண்ணமங்கலம். கண்ணமங்கலத்தில் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. ஆண்டிப்பாளையம் என்ற கிராமத்தில் மனோ நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம். தாமரை நாடக மன்றம் எங்கே பார்த்தீங்கன்னா சிலாவட்டம். சிலாவட்டம் இது ரூட் எப்படின்னு பார்த்தோன்னா சோத்துப்பாக்கத்துலேருந்து சென்னை ரூட்டில் போனீங்கன்னா சிலாவட்டம் என்ற கிராமத்தில் தாமரை நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இரவு இத்தனை நாடக மன்றங்கள் தான் நாடகம் இருக்கிறது. நாடகம் தேவைப்பட்ட ஸ்க்ரீன் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாடகத்தை ஒப்பந்தம் செய்து தருகிறோம். என்றும் அன்புடன் உங்கள் டி ஆனந்த நாடக அமைப்பாளர், ஆரணி மாநகரம். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.